சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை முப்பத்தி எட்டாம் சங்கீதம் இருபதாவது வசனம். நான் நன்மையை பின்பற்றுகிறபடியால் நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் என்னை விரோதிக்கிறார்கள். ஆமேன். பாருங்களேன், இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீது சொல்லுகிறார், நான் நன்மையை பின்பற்றுகிறபடியால். ஆமேன். அப்போ நம்ம நன்மை செய்வது வேற, நன்மையை பின்பற்றுகிறது வேற. நன்மை செய்வது கூட கொஞ்சம் எளிது, ஆனால் நன்மையை பின்பற்றுகிறது அப்படிங்கிறது ரொம்ப கடினம். ஏன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நன்மையை பின்பற்றும் போது, அதாவது தொடர்ந்து நன்மையை நாம் செய்து கொண்டே இருக்கும்போது பாருங்களேன் என்ன நடக்குதாம், நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் என்னை விரோதிக்கிறார்கள். அப்போ நம்ம தொடர்ந்து நன்மை செய்து கொண்டே ஒரு வாழ்க்கை வாழும்போது நம்முடைய நன்மை செய்கிறது நம்மளுக்கு, நம்ம நம்ம நன்மை செய்கிறது பிடிக்காம நமக்கு தீமை செய்கிறவர்கள் இருப்பார்கள். அவர்கள் நம்ம என்ன செய்வாங்களாம், சும்மா இருக்க மாட்டாங்களாம், நம்மளை பகையாக நினைத்து விரோதிப்பாங்க என்று சொல்லி இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தாவீது மட்டும் கடந்து போன பாதை இல்லை, நம்ம ஏசப்பா கூட இந்த பாதையில தான் கடந்து போனார். அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அவர் வந்து அவர் வாழ்ந்த நாட்களை நன்மையை தவிர வேற எதுவுமே அவர் செய்யலை ஜனங்களுக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த நன்மைக்கு தீமை செய்கிறவருடைய ஒரு கூட்டம் அவரை எதிர்த்து கொண்டே இருந்தது. அவரை வந்து எப்படியாவது பிடிச்சு கொலை பண்ணணும் அப்படின்னு பின்னாடியே சுத்திக்கிட்டே இருந்தாங்க. அவர் பின்னாடியே அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். ஆனால் அவர் பின்னாடி இப்படி ஒரு அந்த நன்மைக்கு தீமை செய்து அவரை விரோதிக்கிற ஒரு கூட்டம் அவருக்கு பின்னால் சுற்றி கொண்டே இருந்தார்கள். ஆமேன். ஆனால் அப்படி இருந்த போதும் கூட ஆண்டவர் எதில் கான்சன்ட்ரேஷனாக இருந்தார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் தொடர்ந்து அவர் வந்த நோக்கத்தை அப்படியே உறுதியாக பிடித்து கொண்டு அந்த நன்மைக்கு தீமை செய்கிற அந்த கூட்டத்தை பார்த்து அவர் அது நிமித்தம் தன்னுடைய இருதயத்தை பாதிக்கப்பட விடாமல் தேவனுக்குள்ள தன்னை காத்து கொண்டு தொடர்ந்து நன்மை செய்து கொண்டே இருந்தார். தொடர்ந்து நன்மையை பின்பற்றி கொண்டே இருந்தார். அது நிமித்தமாக அவருக்கு வந்த பலன் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு சூழ்நிலையில, அதாவது நீங்க நன்மையை பின்பற்றி கொண்டிருக்கிறீர்கள், நன்மை செய்கிறவர்கள் நீங்கள் அல்ல, நன்மையை பின்பற்றி கொண்டிருக்கிறீர்கள், தொடர்ந்து நன்மையை செய்துகிட்டே இருக்கீங்க, உங்களால் இயன்ற நன்மைகளை சுற்றி இருப்பவர்களுக்கும் உங்க உறவுகளுக்கும் செய்து கொண்டே இருக்கிறீங்க. ஆனா அதன் மத்தியில் இப்படி நன்றி இல்லாதவர்களும் நன்மைக்கு தீமை செய்கிற கூட்டங்களும் இருக்கத்தான் செய்வார்கள். இப்படிப்பட்ட நபர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அதை நம்ம ஏசப்பா எப்படி அந்த நாட்களில் சகித்து கொண்டு அதை ஒரு பொருட்டாக இருதயத்துல எடுத்து அதை அவர் தியானித்து அது நிமித்தமாக அவருடைய எந்த வேலையும் பாதிக்கப்படாமல் அவர் நடந்தாரோ, அதை நம்மளுக்கு முன்மாதிரியா வைத்துட்டு போயிருக்காரோ, அதே போல நம்மளும் கூட இதை நம்ம மனதில் போட்டு பாதிக்கப்பட்டு நம்முடைய மனதை வந்து பாதிக்கப்பட விடாமல் காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதே நேரத்தில் தொடர்ந்து நன்மையை நம்ம செய்து அந்த நன்மையை பின்பற்ற வேண்டியதும் அவசியமாக இருக்குது. அதனால் இதில் நீங்கள் உங்களை காத்து கொள்ளும்போது கர்த்தர் என்ன செய்வார்னா, ஏசப்பாக்கு என்ன செய்தார் தெரியுமா? பிதாவாகிய தேவன் அவருக்கு மகிமையை கொடுத்தார். இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து முடித்த ஏசப்பாவுக்கு அவர் மகிமையை கொடுத்தார். வானலத்தோர் பூதலத்தோர் எல்லாருடைய முழங்கால்களும் முடங்கும்படியான ஒரு மகிமையை, அவர் நாமத்துக்கு ஒரு மேன்மையை கொடுத்தார். அதே போல இந்த பாதையில இப்படிப்பட்ட ஜனங்கள் மத்தியில தொடர்ந்து நீங்க நன்மையை செய்யுங்கன்னு சொல்லி கர்த்தர் உங்களை என்கரேஜ் பண்றாரு. நன்மையை பின்பற்றுங்கன்னு சொல்லி என்கரேஜ் பண்றாரு. ஏன்னா உங்களுக்குரிய பலன் பரலோகத்துல மிகுதியா இருப்பது மாத்திரமல்ல, இந்த பூமியிலேயே கர்த்தர் உங்கள் நாமத்தை மேன்மைப்படுத்துவார், உங்க பெயரை பெருமைப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார், மகிமையை கட்டளையிடுவார். இப்படிப்பட்ட கூட்டத்தின் நடுவில் நீங்க தொடர்ந்து நன்மை செய்றீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வரப்போறது மகிமை. நீங்க செய்கிற நன்மைக்கு பதிலாக வரப்போறது மகிமை. அதனால கர்த்தருடைய பாதையில தொடர்ந்து நன்மை செய்து ஓடுங்க. கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து அவருடைய நாமத்தை உங்க வாழ்க்கையில மகிமைப்படும்படியாக உங்களை உயர்த்துவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நன்மைக்கு தீமை செய்கிற கூட்டத்தின் மத்தியில, விரோதிக்கிறவர்கள் மத்தியில தொடர்ந்து நன்மையை உமக்காக செய்து ஓடிக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை இந்த நாளில் நீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மகிமைப்படுத்தி பிள்ளைகளுக்கு தேவன் மேன்மையையும் உயர்வையும் கட்டளையிடுகிற உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நாங்கள் நன்மையை பற்றி கொள்ள பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.